மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் பாஜக அரசியலில் சாசனத்தையே அழித்துவிடும் என காங்கிரஸ் எம்பி Rahul Gandhi அச்சம் தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் பிந்த் மாவட்டத்தில் நடைபெற்ற பேரணியில் பங்கேற்ற அவர் அரசியல் அமைப்பு சட்டத்தின் நகலை கையில் வைத்துக் கொண்டு பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய ராகுல், இந்த அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை தூக்கி எறிய பாஜக முயற்சிப்பதாக குற்றம் சாட்டினார். காங்கிரசும் மக்களும் ஆங்கிலேயர்களுடன் போராடி அம்பேத்கர் உதவியுடன் அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியுள்ளதாகவும், மக்களின் குரலாக ஒலிக்கும் அதனை அழிக்க விவசாயிகளும் தொழிலாளர்களும் அனுமதிக்க மாட்டார்கள் என்றும் Rahul Gandhi கூறினார். பிரதமர் மோடியால் 25 தொழிலதிபர்களை கோடீஸ்வரர்களாக மாற்ற முடிந்தால் காங்கிரஸ் கோடிக்கணக்கான பெண்களை லட்சாதிபதிகளாக மாற்றும் என்று அவர் தெரிவித்தார். காங்கிரஸ் ஆட்சி அமைத்தால் ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு பெண்ணுக்கு ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்றும், காங்கிரசின் மகாலட்சுமி திட்டத்தில் நாட்டில் பெண்களை லட்சாதிபதிகளாக மாற்றும் என்றும் Rahul Gandhi உறுதியளித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.